Arasiyal Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். edappadi palanisamy அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சரியான வேட்பாளர்களை தேர்வு செய்யவில்லை, சரியான முறையில் தொகுதிகளுக்கு பிரச்சாரம் செய்யவில்லை, முன்னாள் அமைச்சர்கள் மத்திய மாநில அரசுடன் ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு தான் சேர்த்து வைத்த சொத்துக்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவர்கள் உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்று பல்வேறு கருத்துக்களை kcpalanisamy அவர்கள் ட்விட்டரில் கருத்து தெரிவிக்கிறார். அதாவது அவர் கருத்து தெரிவிக்கிற கருத்து என்னன்னா, தன்னையும் தன் குடும்பத்தையும் மற்றும் முன்னாள் அமைச்சர்களை வழக்குகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள பாரதிய ஜனதா கட்சியிடம் சரணாகதி அடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது பழி போடுகிறீர்கள், இது சரியா என்று கேள்வி கேட்டிருக்கிறார். அதுபோக போட்டியிட யாரும் முன்வரவில்லை, அதனால் புதியவர்களுக்கு சீட்டு கொடுத்தேன் என்பது அதிமுக என்பது மாபெரும் இயக்கத்தை அவமானப்படுத்துவதற்கு ஆகாதா? சாதாரண தொண்டர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கலாமே. பணபலத்தை அடிப்படையாக வைத்து ஏன் நான்காண்டு காலம் eps முதலமைச்சராக இருந்த பொழுது கட்சி நிதி என்று பல ஆயிரம் கோடிகளை நீங்களும் முன்னாள் அமைச்சர்களும் வாங்கி குவித்தீர்கள்? அந்த பணங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சொந்தமாக்கி கொண்டீர்களா? ஏன் அந்த பணங்கள் கட்சிக்கு கட்சி வெற்றிக்காக செலவிடப்படவில்லை என்று kcpalanisamy கேட்டிருக்கிறார். மேலும் பூத்களில் பூத் ஏஜென்ட்டுகள் சரிவர வேலை செய்யவில்லை, அதிமுக பூத் ஏஜென்ட்டுகள் திமுகவில் விலை போய்விட்டன என்று சொல்கிறீர்களே, விலை போனது அந்த பூத் ஏஜென்ட்டுகளா அல்லது தேர்வு செய்ய வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர்களா? அந்தந்த பகுதிகளிலே தொண்டர்கள் சரியாக பணியாற்றவில்லை என்று ஏன் தொண்டர்கள் மீது குறை கூறுகிறீர்கள்? நீங்கள் தலைமைக்கு உண்டான தகுதியோடு இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறீர்களா? ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க முயற்சி செய்தீர்களா? உங்களால் கட்சியிலிருந்து பலர் நீக்கப்பட்டுள்ளனர் மற்றும் வெளியேற்றியுள்ளனர். அது ஏன்? ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்பதை உணர மறுப்பது ஏன்? தேர்தல் காலங்களில் உங்கள் பிரச்சாரம் மக்களை வாக்காளர்களையும் கவரும்படியாக அமைந்ததா? கடந்த மூன்று ஆண்டுகளாக பொறுப்பான எதிர்க்கட்சியாக திமுகவிற்கு எதிராக அரசியல் செய்தீர்களா? உங்கள் மீது முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது என்று மறைமுகமாக ஒப்பந்தத்தோடு பயணித்தீர்கள். கடந்த ஆண்டுகளாக பாஜகவோடும் எதிர்ப்பு எந்த எதை நீங்கள் முன்னெடுத்தீர்கள்? மத்திய அரசு செய்கிற தவறுகளை எந்த இடத்திலும் நீங்கள் சுட்டி காட்டவில்லை. அதன் பாதிப்புகளையும் எதிர்த்து நீங்கள் செயல்பட்டதுண்டா? அம்மா காலத்தில் தன் மீது உள்ள வழக்குகளை அந்த வழக்குகளை சட்டப்படி எதிர்கொண்டாரே தவிர மத்திய அரசு மத்திய அரசோடும் மாநில அரசோடும் கைகோர்க்கவில்லை. ஆனால் eps சமரசம் செய்து கொண்டதன் விளைவுதான் தேர்தல் களத்தில் தொண்டர்கள் உற்சாகம் இழந்திருக்கிறார்கள். அதை நீங்கள் ஏதோ தொண்டர்கள் சரியாக பணியாற்றவில்லை என்று பழி போட நினைக்க வேண்டாம். கூட்டணி வேட்பாளர்கள் தேர்வு பிரச்சார வியூகம், பிரச்சாரத்தில் முன்னெடுக்கப்பட்ட வியூகங்கள் போன்ற பல முன்னெடுப்புகளில் நீங்கள் தவறளித்துவிட்டு நீங்கள் பொறுப்பேற்காமல் தொண்டர்கள் மீது பழி போடுகிறீர்கள், நிர்வாகிகள் மீது பழி போடுகிறீர்கள். குமாரபாளையத்தில் அதிமுக திமுக தொண்டர்களை மோதல் மற்றும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. அது ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்டது. இதிலிருந்து தெரிகிறது அதிமுக தொண்டர்கள் திமுகவை களத்தில் எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் சரியான தேர்வா என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
eps இந்த இயக்கத்தை உருவாக்கியவரோ வளர்த்தவரோ அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் பணபலத்தாலும் பாஜக ஆதரவாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் அம்மாவின் கொள்கைகளுக்கு விரோதமாக தொண்டர்களின் உரிமையை பறித்து கட்சியை இன்று உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துள்ளீர்கள். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தொண்டர்கள் சரியான தீர்வை நோக்கி பயணிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார். அவர் தெரிவித்திருக்கிற அந்த ட்விட்டர் கருத்து வந்து நடுநிலையான கருத்துக்களாக இருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி வரும் காலகட்டங்களில் எப்படி பயணிக்கப் போகிறது என்பதுதான் நமக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. நம்ம வந்து ஆயிரம் விமர்சனங்களை edappadi palanisamy மீது வைத்திருக்கிறோம், ஓபிஎஸ் மீது வைத்திருக்கிறோம், அம்மையார் சசிகலா மீது வைத்திருக்கிறோம், ttv dhinakaran மேலே வைத்திருக்கிறோம், மாற்று கருத்தில். ஆனால் இவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும். அரசியலில் இங்கு யாரும் யோக்கிய சிகாமணியாக இருக்க முடியாது. ஆனால் ஒன்றாக இணைந்தால் இந்த தீய சக்தி என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை விரட்டிவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும். அப்படி அமரு அமர்வதற்குண்டான வாய்ப்புகளை edappadi palanisamy ஒரு காலமும் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றுதான் சொல்ல முடிகிறது. ஏனென்று சொன்னால் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் இந்த கட்சியிலிருந்து அகற்றப்பட, நீக்கப்பட, ஒதுக்கப்பட காரணமாக இருந்தவர் வைத்தியலிங்கம் என்ற ஒருவர். அதாவது ஒரு நபர் போறாருன்னா அந்த ஒரு நபரால் மட்டும் அந்த அந்த கட்சியிலேருந்து அவர் போக போறதில்லை. அதாவது தாம் தனி போனால் தனியாக போகாதுங்கிறது மாதிரி சனிக்கிழமை தனி போனால் சனியாக போகாதும்பாங்க. அதுபோல் வைத்தியலிங்கம் என்ற ஒரு நபர் தான் இந்த ஓ பன்னீர்செல்வத்தை கெடுத்து குட்டிச்சோராக்கி அவர் அந்த அதிமுகவில் இல்லாத லெவலுக்கு பண்ணது வைத்தியலிங்கம். அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இனி அதிமுகவில் நீங்கள் முதன்மை இடத்துலையோ இரண்டாம் இடத்துலையோ எந்த இடத்துல நீங்கள் பதவி அதிகாரத்திற்கு வந்தாலும் இந்த வைத்தியலிங்கம் போன்ற சகுனி வேலை பார்க்கிறவர்கள் எல்லாம் நீங்கள் ஒருபோதும் நம்பாதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் நாம் சொல்கிறோம். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அந்த அதிமுக கட்சிக்குள்ளேயே இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுகள் ஓரளவு கிடைச்சிருக்கும். நம்ம ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒன்றும் காவடி எடுத்து பேசுகிறாங்க. அதே நேரத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் தேர்தல் காலகட்டங்களில் ஏதாவது ஒரு குரல் கொடுத்துருக்கணும். நான் வந்து ஆட்களே இல்லாத காலத்தில் வந்து நான் வந்து போர்க்களத்தில் நிற்பேன் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுடைய வியூகம் இருக்கிறது. அவர்களும் இனி வரும் காலகட்டங்களில் யாருக்கு பதவி கொடுக்கணும், யாருக்கு பதவி கொடுக்கக்கூடாது, எவன் நன்றி உள்ளவன் எவன் நன்றி கெட்டவன்னு பார்த்து பதவி கொடுக்கணும். உங்களுக்கு பெட்டி கொடுக்கிறவனுக்கு மட்டுமே நீங்கள் சீட்டு கொடுக்கிற வேலைகளை நிறுத்திவிட்டு உண்மையான தொண்டர்களுக்கு நீங்கள் வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே வர வேண்டும்னா kcpalanisamy முன்னாள் எம்பி அவர்கள் சொன்னது போல நீங்கள் வந்து edappadi palanisamy உங்களுடைய வழக்குகளை மத்திய மாநில அரசு கட்சிகளிடமிருந்து நீங்கள் சமரசம் செய்து கொண்டு உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கலாமோ பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கலாமோ அப்படிங்கிறாங்க. பாஜகவோட கூட்டணி வைக்கலனாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் சரியாக களப்பணிகளை செஞ்சிருந்தா நிச்சயமாக பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏறுமுகத்தில் இருந்திருக்கும். ஆனால் இங்கே மாவட்ட செயலாளர்கள் முக்கால்வாசி விலை போயிட்டாங்க. திமுக அஞ்சு கோடி பத்து கோடி விலை போயிட்டாங்க.
ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்நாட்டு முழுவதுமாக முக்கால்வாசி பேர் பத்து லட்சம் இருபது லட்சம் பணம் வாங்கிட்டு வேலை போயிட்டாங்க. இதே விலை போன இன்னைக்கு இருபது லட்சத்துக்கு விலை போனோம், நாளை ஐம்பது இருபது முப்பது லட்சத்துக்கு விலை போவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அவ்வளோதான், that's all. ஆக அதிமுக என்ற ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வருமானா கேள்விக்குறியா இருக்கு. ஒன்றுபட வேண்டும், விட்டு கொடுக்கணும். அம்மையார் சசிகலா, அம்மையார் எடப்பாடி பழனிசாமி இவர்களெல்லாம் விட்டு கொடுத்து, எடப்பாடி பழனிசாமி ஒரு வட்டத்துக்குள்ள இருந்தார். அவர் அறிமு அவர் அறிமுகப்படுத்தி இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது அம்மையார் சசிகலா தான். அதனால் அதையெல்லாம் உணர்ந்து கொண்டு அப்படிப்பட்ட அம்மையார் சசிகலா அவர்களை தான் சூரியனை பார்த்து நாய் குரைக்குதுங்கிறது மாதிரிலாம் சொன்னார். நன்றி கெட்டத்தனமாக ஒரு மனிதன் இருக்கக்கூடாது, கொடுத்த வாக்கை மீறக்கூடாது. அது சொத்தாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், நிறுவனமாக இருக்கட்டும், கட்டின மனைவியாக இருக்கட்டும், நன்றி கெட்டத்தனமாக இருக்காது. உண்மையாகவே செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணும். உங்களுக்கு உங்களை உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமிக்கு அம்மையார் சசிகலா. ஆக அவருக்கு விசுவாசம் அல்ல. வைத்தியலிங்கம் வைத்தியலிங்கம் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை இழுத்துக்கிட்டு போறாரு. இவர் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு, அண்ணே வாங்க அண்ணே, வைத்தியலிங்கம் பேச்சை கேட்காதீங்க, கெட்டு குட்டிச்சோரா போவீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம்னா அம்மையார் சசிகலாவும் உள்ள வர முடியாது, டிடியும் உள்ள வர முடியாது. நம்ம ஒரு ஆளுமையாக அந்த கட்சியை கொண்டு போகலாம்னா அப்படியாவது போயிருக்கணும். ஆளுங்கட்சியே அப்படிங்கிற எதிர்த்துக்கணுங்கிறத தாண்டி அதிமுக என்ற ஒரு கட்சியாவது வலுவாக இருக்கும்ல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பத்து சீட்டாக ஜெயிக்கணும்ல, அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லாமல் ஒன்று ரெண்டோ ஜெயிக்கிற மாதிரியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் கீழ்நிலைக்கு போகிறது. அந்த கீழ்நிலைக்கு போகாமல் இருக்கணும்னா ஒன்றுபட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக வேண்டும். kcpalanisamy அவர்கள் சொல்வது போல அரசியல் இங்கு யாரும் யோக்கியர்கள் கிடையாது. ஆனாலும் எல்லோரும் ஒன்றாக இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தாவிட்டால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை விழுங்கி கொண்டிருக்கிறது. அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அனைத்து துறைகளிலும் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களே கூட அவங்க முழுமையாக சுயமாக செயல்படவில்லை. முழுமை பத்துக்கும் மேற்பட்ட தெலுங்கர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில், அமைச்சர் அதிகாரத்தில் தமிழ் குடிகளை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிடுறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையில் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது அப்படிங்கிறது தான் தகவல். என்ன நடக்கப் போகிறது? ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பார்களா அல்லது இதே போல சிதைந்து போகுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கம்தான் நமக்கும் இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.